Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். One Path Builders and Developers நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்பை நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமா, அதாவது வீட்டிலிருந்தே செய்து கொள்ளலாம். இங்கே Team Work பிஸ்னஸ்க்கான ஒரு வாய்ப்பு. இந்த ஜாப்பை நீங்கள் ஃபுல் டைமாகவும் செய்து கொள்ளலாம், பார்ட் டைமாகவும் செய்து கொள்ளலாம். இந்த ஜாப் வீட்டில் இருக்கும் பெண்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், ஓய்வூதியம் பெறுபவர்கள் ஆகியோருக்கான வேலை வாய்ப்பு தான் இது. ஸோ இந்த ஜாப்ல சேர உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.